கிராம ஊழியர் சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. வட்ட வழங்க அலுவலர், அனைத்து வருவாய் ஆய்வாளர்கள், பணியாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர்கள் சங்கம் சார்பில் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மூன்று கட்ட போராட்டங்கள் இன்று நடைபெற்றது. வருவாய் கிராம ஊழியர்கள் சங்க தலைவர் குப்புராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்திட வேண்டும், சத்துணவு மற்றும் அங்கன்வாடி வருவாய் கிராம உதவியாளர்கள், ஊர்ப்புற நூலகர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள் உள்ளிட்ட சிறப்பு காலமுறை ஊதியம், தொகுப்பூதியம், மதிப்பூதியம் பெறும் 3.5 லட்சம் ஊழியர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம், ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும், சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும், அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்கள் அனைத்தையும் காலமுறை ஊதியத்தால் நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்த்திடும் வகையில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஏராளமான கிராம ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.